வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் ஆழமான அர்த்தமுள்ள அருமையான சிந்தனை நட்பு. மனித வாழ்க்கையில் விலைமதிக்க ஒண்ணாதது நட்பு. உடலுக்கும் உயிருக்கும் உறுதுணையாகி சுக துக்கங்களிலே கூட்டுறவு கொள்ளும் மனப்பான்மைதான் நட்பு ஆகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பதும் அவர்களை தேர்ந்தெடுப்பதும் எல்லோருக்கும் எளிதல்ல. பொருளாதாரத்தையும் ஒழுக்கத்தையும் குலைக்கும் நோக்கத்தோடு ஒருவர் மற்றொருவரோடு நட்பு கொள்ள இடம் இருக்கின்றது. சமுதாயத்தில் இத்தகைய நட்புதான் அதிகமாக வளர்ந்திருக்கின்றது. இத்தகைய நட்பு வளர வளர அதனூடே தொக்கி நிற்கும் ஆபத்தும் வளர்ந்து கொண்டே வரும். ஆகவே இத்தகைய நட்பை ஆரம்ப காலத்திலேயே உணர்ந்து முறித்து விடுவது நலம். ஒருவர் தன்னோடு நட்பு கொள்ள வந்தால் அவர் ஏன் சுயநலவாதியாக சுரண்டி வாழ்பவராக இருக்கக்கூடாது என்ற கருத்தை முதலில் உருவாக்கி மனத்தில் வைத்துக்கொண்டே அவரோடு நட்பு கொண்டு அவர் நடத்தையை பற்றி ஆராய வேண்டும். சந்தர்ப்பங்கள்தான் மனித உள்ளத்தை உரைபோடும் கல். ஆகவே உறவாடுபவர் உள்நோக்கம் சீக்கிரம் தெளிவுபடும். அதன் பிறகே அவர் குற்றமற்றவர், நட்புக்கு ஒத்தவர் என்ற தீர்மானத்திற்கு வரவேண்டும். எவ்வளவு ஆழமான நட்பாக இருந்தாலும் இருவருக்கிடையேதான் அது வலுவுள்ளதாக இருக்கும். மூன்றாவது நபர் ஒரு நட்பில் குறுக்கிட்டால், இணைந்தால் நட்புக்கு எவ்விதத்திலேனும் ஊறு உண்டாகிவிடும். நல்ல நட்பு கிட்டாவிட்டாலும் சரி, ஒருவரையும் பகைத்து கொள்ளாத இன்மொழியாளனாக இருந்தால் அது உலகையே உனக்கு வசீகரப்படுத்தி கொடுக்கும், வாழ்வை வெற்றிகரமாக்கி தரும். நட்பினால் நலம் பெற்றோர் எண்ணிக்கையை விட வாழ்வில் ஏமாற்றமடைந்தோர், சீர்குலைந்தோர் எண்ணிக்கையே அதிகம். அறிவோடும் விழிப்போடும் எல்லோரிடமும் அன்பாய் பழகி அகலாமலும் நெருங்காமலும் தீக்காய்வார் போல பொருளையோ ஆற்றலையோ உதவியும் பெற்றும் வாழ்வது நட்பினால் ஏமாறாத ஏமாற்றம் அளிக்காத உயர் முறையாகும் என்கிறார் நம் அருள் தந்தை அவர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.